மகாபாரதத்தில் பாண்டவர்களில் இரண்டு பேர் ஒரே மாதிரி அழகு, ஒரே மாதிரி வீரர்கள். அவர்கள் நகுலன் மற்றும் சகாதேவன், மாத்திரையின் இரட்டை புதல்வர்கள். தேவர்களான அஸ்வினி குமாரர்களின் அருளால் பிறந்தவர்கள். நகுலன் குதிரை பராமரிப்பிலும் அழகிலும் புகழ் பெற்றவர். சகாதேவன் ஜோதிடமும் அறிவிலும் வல்லவர். இருவரும் வாள்கலை, வில்லியல் எல்லாவற்றிலும் சிறந்தவர்கள். சகாதேவன் எதிர்காலத்தை கணித்து பாண்டவர்களுக்கு அறிவுரை கூறினார். நகுலன் குதிரை படையில் அசாதாரண வீரர். குருக்ஷேத்திர போரிலும் பாண்டவர்களை காத்தவர்கள். அழகிலும் வீரத்திலும் யாராலும் எட்ட முடியாதவர்கள். இளமையிலேயே தாய் இல்லாமல் வளர்ந்தும் வலிமையுடன் வாழ்ந்தவர்கள். போர் முடிந்த பின் தர்மத்தை பேணியவர்கள். கருணையும் தியாகமும் நிறைந்தவர்கள். அவர்களின் வாழ்க்கை வீரமும் தர்மமும் ஒன்றான கதை. நகுலன் மற்றும் சகாதேவன் பாண்டவர்களின் இரட்டை மாணிக்கங்கள்.